சற்று முன்பு கிடைக்கப்பெற்ற ஒரு அதிமுக்கியமான மற்றும் பரபரப்பான தகவல் ஒன்று மக்களே, காணொலியை வந்து முழுமைக்கும் பாருங்க. 2026 சட்டமன்ற தேர்தலில் கூட்டணி யாருடன், கூட்டணி தொடர்பான முக்கியமான யுத்திகளை கையில் எடுக்கும் தவெக தலைவர் விஜய் அவர்கள், இதை பற்றி தான் இந்த காணொலியில் வந்து பார்க்க போகிறோம். இது தவெகவினருக்கு கூடுதல் பலத்தை கொடுக்குமா, இல்லை என்றால் மிகப்பெரிய பின்னணிவை கொடுக்க போகிறதா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ஆலில் செட் பண்ணி வச்சுக்கின்னு நம்ம சேனலை இன்னும் பார்த்தீங்கன்னா க்ரோத் அப் பண்ணுங்கள். அது உங்கள் கையில் தான் இருக்குது மக்களே. நன்றி. இப்போ நம்மளுக்கு கொடுக்கக்கூடிய சப்போர்ட்டுக்கு வந்து ரொம்ப ரொம்ப நன்றி. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். தேர்தல் கூட்டணி தொடர்பான விஜய் அவர்கள் கையில் எடுக்கக்கூடிய முக்கிய முடிவுகள், இதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது ஒரு பக்கம் 2026 தேர்தல் வரக்கூடிய சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா தற்பொழுது வரை தவெக யாருடன் கூட்டணிக்கு செல்ல போகிறது, எந்த கட்சியுடன் கூட்டணி அமைக்க போகிறது அப்படின்ற எந்த ஒரு முடிவும் தற்பொழுது எடுக்காமல் இருக்கிறார். அதிமுகவுடன் கூட்டணிக்கு வந்து நிறைய விதமான கட்சிகள், அதாவது பார்த்தீங்கன்னா அதிமுகவில் இருக்கக்கூடிய நிறைய விதமான நபர்கள் வந்து கூட்டணிக்கு அழைத்தும் விஜய் அவர்கள் தற்பொழுது வரை கூட்டணிக்கு வந்து எந்த ஒரு செவியும் சாய்க்கவில்லை அப்படின்ற மாதிரியான தகவல் வந்து ஒரு பக்கம் வந்து போயிட்டு இருக்கு. ஆனால் இது வந்து அதிமுகவுடன் கூட்டணி இல்லை மறுத்து சொல்லக்கூடிய நிகழ்வாக தான் பார்க்கப்படுகிறது. விஜய் அவர்கள் அதிமுகவுடன் கூட்டணிக்கு செல்ல மாட்டாரு அப்படின்ற ஒரு தகவல் கிடைக்கப்பட்டிருக்கு. இந்த ஒரு சூழ்நிலையில பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல சர்வே எடுத்திருக்காங்கப்பா. இப்போ ரீசெண்ட் டைம்ல பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல வந்து கருத்து கணிப்புகளும் சர்வேகளும் எடுக்கப்பட்டிருக்கு. இந்த திருச்சி, இந்த கரூர், கன்னியாகுமரி போன்ற மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா சர்வே எடுக்கப்பட்டிருக்கு. அதில் பார்த்தீங்கன்னா தவெக தான் முன்னிலையில் இருப்பதாக தற்பொழுது நமக்கு தகவல் கிடைக்கப்பட்டிருக்கு. குறிப்பாக கன்னியாகுமரியில் 47%, திருச்சியில் வந்து 38%, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கரூரில் வந்து 36% பார்த்தீங்கன்னா தவெக இருக்க உள்ளதாக தற்பொழுது தகவல் கிடைக்கப்பட்டிருக்கு. ஒவ்வொரு மாவட்டங்களிலும் பார்த்தீங்கன்னா தவெக முன்னிலையில் இருப்பதாகவும், அதாவது திமுகவை பின்னுக்கு தள்ளி நம்முடைய தவெகவினர் முன்னிலையில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. அதனால பார்த்தீங்கன்னா இரண்டாவது பெரிய கட்சியிலிருந்து முதல் பெரிய கட்சியாக கூட வந்து தவெக மாறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இப்போ விஜய் அவர்கள் அவருடைய கூட்டணியை, அதாவது பார்த்தீங்கன்னா கரெக்டான கட்சியுடன் கூட்டணிக்கு சென்றால் கண்டிப்பாக வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் வெற்றி நிச்சயம். அதனால விஜய் அவர்கள் நல்ல தேர்தல் யுத்தியும் அப்புறமா வந்து கூட்டணி வலுப்படுத்தி கட்சியை வந்து கரெக்டாக சென்று எடுத்து சென்றார் என்றால் கண்டிப்பாக வந்து தேர்தலில் வெற்றி பெற முடியும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கப்படுகிறது. ஏகப்பட்ட மக்களுடைய ஆதரவு என்பது பார்த்தீங்கன்னா விஜய் அவர்களுக்கு இருப்பு உள்ளதாக தற்பொழுது தகவல் கிடைக்கப்பெற்றிருக்கு. இது தொடர்பாக இன்னும் நாம் நிறைய வீடியோவில் வந்து பேசுவோம். இது போல அரசியல் சார்ந்த உண்மை நிலவரங்களை நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கும் போது நம்ம சேனலை மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி. அடுத்தடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம் மக்களே.